Sri Vishnu Puranam. தேவ மனித படைப்புக்கள். ஓ குருநாதரே, ஆதிகாலத்தில் தேவதைகள், ரிஷிகள், பிதுர்கள், அசுரர், மனிதர் முதலானவர்களையும் மிருகங்களையும் பறவைகளையும் மற்றுமுள்ள தாவரங்களையும் பூஞ்சரங்களையும் கேசரங்களையும் நீர் வாழும் உயிரினங்களையும் பிரம்மதேவர் எப்படி படைத்தார்? அவைகளுக்கு குணங்களும் சுபாவங்களும் ரூபங்களும் யாவை? இந்த விஷயங்களை எல்லாம் விஸ்தாரமாக அடியேனுக்கு கூறி அருள வேண்டும் என்று மைத்ரேயர் கேட்டார். பராசரர் கூறலானார். மைத்ரேயரே, அந்த பிரம்மதேவன் பிரபஞ்ச சிருஷ்டி செய்ய நினைத்து கொண்டிருந்த போது சர்வ ஞா மகனான நாராயணனால் ஏவப்பட்ட நினையாத நினைவினாலே தாமச குண பிரதானமான சிருஷ்டி ஒன்று உண்டாயிற்று. அது தாமஸ், மோகம், மகாமோகம், தாமிஸ்ரம், அந்த தாமிஸ்ரம் என்று சொல்லப்பட்ட பேதங்களினாலே 5 விதமாக விருட்சங்களும் புதர்களும் கொடிகளும் பூண்டுகளும் புல்லுகளும் என ஐவகையான தாவர படைப்புகளாக இருந்தது. அது சுத்த தாமச படைப்புகளாகையால் தண்ணீர் முதலியனவைகளை கிரகிப்பது, முளைப்பது, செழிப்பது முதலிய காரியங்களுக்கு ஏற்ற அற்ப அறிவுள்ளனவே அன்றி தன்னை இப்படிப்பட்டதென்று அறிந்தும் சப்தாதி விஷயங்களையும் சுக துக்கங்களையும் அறிவதுமாகிய அறிவற்றதாக இருக்கும். பிரம்மன் அவற்றை பார்த்து தாமச குண பிரசுரமான இந்த தாவரங்கள் முன்னே பிறந்தன என்றான். ஆகையால் தாவரங்களே முக்கிய படைப்பாயின. சதுர்முக பிரம்மனே, இந்த தாவரங்கள் லோக வியாபாரத்திற்குரிய ஆற்றலற்றவை. ஆகையால் இவற்றில் பலன் இல்லையே என்று சிந்தித்துக் கொண்டு இருந்தான். அப்பொழுது பிரம்மனின் பாரிச பாகங்களில் இருந்து மிருகங்கள் முதலிய திரியக்கு சாதிகள் பிறந்தன. அவை பாகங்களின் குறுக்காக பிறந்தனவையாகையால் திரியக்குகள் என்று சொல்லப்பட்டன. அவையும் விவேகமில்லாதவைகளாய் ஞான சூன்யமாகவும் ஒழுக்கமற்ற நடத்தையுடனும் தாயை சேர்தல் முதலிய அக்கிரம செயல்களுடனும் தமது ஞானம் என்ற நினைப்புடனும் தேகத்தை ஆன்மாவாக எண்ணிக்கொண்டும் அகங்காரமாய் 28 வகையினவாய் சுக துக்கங்களை மட்டும் தெரிந்தவைகளாய் தகப்பன், தாய், அண்ணன், தம்பி என்ற சம்பந்தத்தையும் அறியாதவனாய் இருந்தன. அதை கண்டு சிருஷ்டித்த கர்த்தாவான பிரம்மன், ஆஹா, ஈனமான இந்த திரியக்கு சாதிகளாலும் பயன் எதுவும் இல்லை, ஆகையால் சிறப்புடைய சிருஷ்டியை செய்ய வேண்டும் என்று சிந்தனை செய்யலானான். அப்பொழுது மூன்றாவது படைப்பு தோன்றலாயிற்று. பிரம்மனின் சரீரத்தின் ஊர்த்துவ பாகத்தில் இருந்து சத்வகுண பிரதானராயும் சுக அனுபவமும் ஆனந்தமும் மிகுந்தவருமாய் ஆன்ம ஞானமும் விவேகமும் உள்ளவராயும் நித்திய சந்தோஷம் உடையவர்களான தேவதைகள் உதித்தார்கள். அவர்கள் ஊர்த்துவ ஸ்தானத்தில் இருந்து பிறந்ததால் ஊர்த்துவ ஸ்ரோதசுக்கள் என்ற பெயரை பெற்று பூமியை தீண்டத்தகாதவர்களாக இருந்தனர். பிரம்மன் இந்த வகை தமது மூன்றாவது படைப்பில் சத்வகுண பிரதானராக பிறந்த தேவர்களைக் கண்டு மகிழ்ந்தார். ஆயினும் கர்ம சாதகம் ஏற்படாததால் தேவர்களின் படைப்பினாலேயும் பயனில்லை என்று பிரம்மன் நினைத்து லோக சாதகமான வேறொரு சிருஷ்டியை உண்டாக்க வேண்டும் என்று சிந்தித்து கொண்டு இருந்தான். அப்பொழுது சத்திய சங்கல்பமான அவருடைய மத்திய பகுதியில் இருந்து பூமியை நோக்கிய சிருஷ்டி ஒன்று உண்டாயிற்று. அதில்தான் மனிதர்கள் பிறந்தார்கள். அவர்கள் பிரம்மனின் மத்திய தேகத்தில் இருந்து தோன்றியதால் மத்திய லோகத்தில் வாசம் செய்ய தக்கவர்களானார்கள். அவர்கள் ஒரு காலத்தில் சாத்விக குண ஆதிக்கமும், ஒரு காலத்தில் ராஜச குண திரேகமும், ஒரு காலத்தில் தாமச குணமும் கொண்டவர்களாய் துக்கத்துக்கு உட்பட்டவர்களாய் உணவு உட்கொள்ளல் முதலிய காரியங்களிலேயே மீண்டும் மீண்டும் செய்து கொண்டு ஆத்ம மன புத்தி இந்திரியாதி விவேகங்களும் புறத்துள்ள வஸ்துக்களின் ஞானங்களையும் கொண்டவர்களாய் உலகியல் செயல்களை செய்ய தக்கவர்களாய் இருந்தார்கள். அவர்கள் அர்வாக் ஸ்ரோதசிகள் என்று வழங்கப்பட்டார்கள். அதன் பிறகு அம்புஜாசனான பிரம்மன் தாவர ஜாதிகளுக்கும் மிருக ஜாதிகளுக்கும் தேவதைகளுக்கும் மனிதர்களுக்கும் அவித்தை, அசக்தி, சந்துஷ்டு, சித்தி என்று 4 வகை குண சிறப்புகளை உண்டாக்கினான். இது தாமசமாயும் சாத்விகமாயும் இருந்ததால் அனுகிரக சிருஷ்டி என்று சொல்லப்படும். அப்பால் சனக, சந்தன, சனத்குமார ருத்ராதிகளையும் பிரம்மன் படைத்தான். இது கௌமார சிருஷ்டி என்று சொல்லப்படும். மைத்ரேயரே, இவ்விதம் தாவர படைப்பு, திரியக்கு படைப்பு, தேவ படைப்பு, மனித படைப்பு, அனுகிரக படைப்பு, கௌமார படைப்பு என்று 6 விதமான படைப்பு சிறப்புகளை கூறினேன். இந்த படைப்புகள் 9 வகை என்று சொல்லப்படும். அதாவது முன்பே கூறிய மகா தத்துவ படைப்பும் ஏகாதச இந்திரியங்களுக்கு காரணமான சத்வ ராஜச தாமச குணத்துமகமான அகங்கார படைப்பும், அதற்கப்பால் ஆகாசாதி பஞ்ச மகா பூத காரணங்களான தன்மாத்திரைகளின் படைப்பும் ஆகிய அந்த மூன்றும் சமஷ்டி ஜீவஸ்வரூபமான இரண்ய கர்ப்பனுடைய சங்கல்பம் இல்லாமலே தோன்றி இருந்ததனால் அது பிரகிருத படைப்பு என்று சொல்லப்படும். ஆயினும் அதையும் அவனால் உண்டான படைப்பு என்றே சொல்லலாம். எப்படியென்றால் நித்திரையில் இருக்கும் புருஷனுடைய இச்சை இல்லாமலேயே சுவாச நிவாசங்களும் நித்திரையும் பிறந்திருக்க அவற்றுக்கு அவனையே கர்த்தாவாக வழங்குவது போல் மகாத்தகங்கார தன்மாத்திரைகள் சதுர்முகனுக்கும் முன்னமே சம்பவித்தவை ஆகையினால் இரண்ய கர்ப்பனுடைய கர்ம விசேஷத்தினால் உண்டானதாக அதுவும் அவனுடைய செயலாகவே சொல்லப்படும். முன்னே சொன்ன பிராகிருத சிருஷ்டி 3 ஒழிய நான்காவதான தாவர சிருஷ்டியும், ஐந்தாவதான திரியக்கு சிருஷ்டியும், ஆறாவதான தேவ சிருஷ்டியும், ஏழாவதான மனித படைப்பும், எட்டாவதான அவித்ய முதலான அனுகிரக படைப்பும் ஆகிய படைப்புகள் ஐந்தும் பிரம்மாவின் விகிருதியினால் உண்டானதால் வைகிருதங்கள் என்று சொல்லப்படும். ஒன்பதாவது படைப்பாகிய கௌமாரம் பிராகிருதம் வைகிருதாத்துவமாக இருக்கும். இப்படி இரண்ய கர்ப்பனாலே உண்டாக்கப்பட்ட ஜகத்துக்கு மூலங்களான 9 வித படைப்பையும் சொன்னேன். இனி இந்த படைப்புகளின் விஷயமாக நீங்கள் என்ன கேட்க விரும்புகிறீர்கள்? இவ்வாறு பராசர மகரிஷி கூறியதும் மைத்ரேயர் அவரை நோக்கி, முனிவரே, மனுஷரது படைப்பு வகைகளை தாங்கள் சுருக்கமாகத்தான் சொன்னீர்கள். இதை தெளிவாக விளக்க வேண்டும் என்றார். பராசரர் சொல்லத் துவங்கினார். மைத்ரேயரே, அனாதி கர்ம வாசனையினால் கட்டுண்டவர்களும் நானாவித கர்ம பயன்களை அனுபவிப்பவர்களுமான சேதனர்கள் பூர்வ வாசனா வசத்தினால் சங்கரா காலத்தில் சங்கரிக்கப்பட்டு படைப்பு காலங்களில் தேவ மனுஷிய திரியக்கு தாவர ஜன்மங்களாக பிறப்பார்கள். சிருஷ்டி தொழிலில் உள்ள பிதா மகனுடைய இச்சையினால் அம்பஸ் என்ற பெயரால் வழங்கப்படும் தேவாசுர பிதுர் மனுஷ்ய ஜாதிகள் நான்கும் உண்டாயின. அதன் விவரங்களையும் கூறுகிறேன். கமலாசனன் படைப்பு தொழில் விஷயமாக ஒரு தேகத்தோடு சிந்தித்திருக்கும் போது தாமச குண உத்திரேகத்தினால் அவனுடைய இடையின் கீழ்ப்புறத்தில் இருந்து அசுரர்கள் தோன்றினார்கள். பிறகு அந்த விரிஞ்சன் தாமச குணத்துமகமான அந்த தேகத்தை ஒழித்துவிட அது இருள் மிகுந்த இரவாயிற்று. பிறகு அவன் திரும்பவும் பிரஜா சிருஷ்டி செய்ய நினைத்து வேறொரு தேகந்தரித்து சந்துஷ்ட சித்தனாக இருக்க அந்த தேவனின் முகத்திலிருந்து சத்வ குணமுள்ள தேவர் தேவதைகள் ஜனனித்தார்கள். பிறகு அந்த பிதாமகன் அந்த உடலையும் உதறி விட்டுவிட்டார். அது சத்வ குணமயமான பகலாயிற்று. அதனால் தேவதைகள் பகலில் பலவான் ஆயினார்கள், அசுரர்கள் இரவில் பலவான் ஆயினார்கள். பின்னர் பிதாமகன் திரும்பவும் சத்வ குணம் மிகுந்த வேறொரு தேகத்தை தரித்து தன்னை பிதாவைப் போல நினைத்து கொள்ள அவனுடைய பாரிசங்களிலிருந்து பிதுர் தேவதைகள் உண்டாயினர். இவ்விதமாக பிரம்மன் பிதுர்களை படைத்து அந்த சரீரத்தையும் விட்டுவிட பகல் இரவுகளுக்கு மத்தியஸ்தமான சந்ததி ஆயிற்று. பிறகு அவன் ராஜச குணத்துவமகமான வேறொரு சரீரத்தை தரித்து ராஜகுணாதிக்கமான மனிதர்களை படைத்து அந்த தேகத்தையும் விட்டுவிட அது பிரகாசமான பிரதாகால சந்ததியாயிற்று. அதனால் மனிதர்கள் பிரதா சந்தியிலையும் பிதுர்கள் சாயும் சந்தியிலையும் பலவான்களாக இருப்பார்கள். மைத்ரேயரே, பகல், இரவு, சாயங்காலம், விடியற்காலை ஆகிய இந்த நான்கும் பிரம்மதேவனுக்கு முக்குணங்களோடு கூடிய சரீரங்கள். பிறகு அந்த பிரம்மதேவன் மேலும் சிருஷ்டி செய்வதற்கு தாமச குண ஆதிக்கமுள்ள மற்றொரு சரீரத்தை தரித்தான். உடனே அவனுக்கு பொறுக்க முடியாத பசி உண்டாயிற்று. அதனால் தீராத கோபம் உண்டாயிற்று. அந்த கோபத்தினால் இருட்டிலிருந்து விகார ரூபம் பயங்கரமான தாடி மீசைகளும் உள்ள ஒரு விதமான புருஷர்களை பிரம்மன் படைத்தான். அவர்களில் பசியுற்ற சிலர் ஜாஷமா என்றனர், பசியுறாத சிலர் ராஷமா என்றனர். இப்படி கூறிய அவர்களை பார்த்து பிரம்மன் புன்னகை செய்து பசியை பொறுக்க முடியாமல் ஜாஷமா என்று கூறியவரை யாசராக கடவர் என்றும் ராஷமா என்றவர்கள் ராஷராக கடவர் என்றும் அருளி செய்தார். இரண்யகற்பன் இவ்வாறாக பிறந்த யாசரையும் ராசரையும் பார்த்து மனதில் பிரியமுற்று மீண்டும் சிந்திக்கலானான். அப்பொழுது அவனது சிரத்திலிருந்து கேசங்கள் ஈனமாய் கழன்று விழுந்து மறுபடியும் சிரத்தின் மீது ஏறின. இப்படி நகர்ந்து ஏறியதாலேயே அவை சர்ப்பங்கள் என்றும் அவை ஈனமானதாலே அகிகள் என்றும் சொல்லப்பட்டன. மீண்டும் பிரம்மன் கோப ஆவேசத்தினாலே சிருஷ்டிக்க நினைக்க கபில நிறத்தோடு கூடி இரத்த மாமிச ஆகாரம் உள்ளவைகளான பூதங்கள் அநேகம் உண்டாயின. பிறகு தியான பராயணனாய் விரிஞ்சன் தனது அங்கங்களிலிருந்தும் அந்த கணத்திலேயே கந்தர்வர்களை உற்பத்தி செய்தான். அவர்கள் சமத்காரமாய் பாடிக்கொண்டிருந்ததால் கந்தர்வர்கள் என்று வழங்கப்பட்டனர். இவ்விதமாக சதுர்முகனால் சிருஷ்டிக்கப்பட்ட வஸ்துக்கள் சக்தியினால் ஏவப்பட்டு அதனதன் கர்மானுகுணமாய் வெகு விதமான பூதங்களை படைத்து மீண்டும் சுயேட்சையான வயதை கொண்டு பாரிசங்களினால் பறவைகளையும் மார்பினால் ஆடுகளையும் முகத்தினால் வெள்ளாடுகளையும் உதரத்தினால் பசுக்களையும் பாதத்தினால் குதிரைகளையும் யானைகளையும் கழுதைகளையும் ஒட்டகங்களையும் கடம்பு மான்களையும் மற்றுமுள்ள மிருக ஜாதிகளையும் படைத்தான். மீண்டும் ரோபதாபங்களினாலே பலவித உபயோகமுள்ள ஒஷத்தாதிகளையும் தானியங்களையும் உண்டாக்கினான். இவ்விதமாய் பிதாமகன் கல்பாதியான கிரேதா யுகத்தில் ஔஷதிகளையும் பசுக்களையும் பறவைகளையும் நிமிர்த்து அவைகளை யாகங்களுக்கு பயன்பட வைத்தான். மாடுகளும் ஆடுகளும் குதிரைகளும் ஒட்டகங்களும் வெள்ளாடுகளும் கோவேறு கழுதைகளும் கிராமியங்களான பசு ஜாதிகள் என்று அறிவீராக. சிங்கம் புலி முதலிய துஷ்ட மிருகங்களும் இரு குளம்புள்ள மிருக வகைகளும் யானைகளும் குரங்குகளும் பறவைகளும் சலசரங்களான மச்ச கூர்மாதிகளும் சர்ப்பங்களும் ஆகிய 7 ஜாதிகளும் ஆரண்ய பசு விசேஷங்கள் என்று அறிவீராக. அதன் பிறகு பிதாமகன் காயத்ரி சந்தமும் ருக் வேதமும் த்ரிவித் என்ற ஸ்தோமமும் ரதந்திர சாமமும் அக்னிஸ்டோமமும் தனது கிழக்கு முகத்தினால் உண்டாக்கினான். யஜுர் வேதமும் திருஷ்டுபு சந்தமும் பஞ்சத ஸ்தோமமும் பிரேத சாமமும் உத்தியம் என்கிற யாக விசேஷமும் தட்சணாமூர்த்தியினால் உண்டாக செய்தான். சாம வேதமும் சேகத்தீச்சந்தமும் வைரூபியமும் என்கின்ற சாம விசேஷமும் அதிராத்திரி யாகமும் பத்சிம முகத்தினால் உண்டாக்கினான். அதர்வன வேதமும் ஏகவிம்சஸ் தோமமும் அனுஷ்டுப் சந்தமும் வைராசம் என்கின்ற சாம விசேஷமும் அப்தோர் யாமம் என்கின்ற யாக்கியமும் உத்ர முகத்தினாலே உண்டாக்கினான். நானாவிதமான உயிரினங்களை பலவித அவயங்களினாலே நான்முக பிரம்மன் உண்டாக்கினான். இவ்விதமாக பிதாமகன் தேவ அசுர பிதுர் மனுஷ்யாதி பூத ஜாதிகளை சிருஷ்டித்து திரும்பியும் பிரஜா சிருஷ்டி செய்ய வேண்டும் என்று உற்சாகத்தோடு சங்கல்பித்து கின்னரர், கந்தர்வர், அப்சரஸ்கள், யாசர்கள், ராசதர், பைசாசர் முதலியவர்களையும் பசு, பட்சி, சர்ப்ப மிருகங்களையும் தாவர சங்கமங்களையும் உண்டாக்கினான். இப்படி ஆதிகர்த்தாவும் லோகேஸ்வரருமான சதுர்முக பிரம்மன் பலவித பூத ஜாதிகளை உண்டாக்கினான். அவை சில கொரூர சுபாவங்களும் சில மென்மையான சுபாவங்களும் சில இம்சை செய்பவைகளாகவும் சில இம்சை செய்யாதவைகளாகவும் சில தர்ம சொரூபங்களாகவும் சில அதர்ம சொரூபங்களாகவும் சில சத்தியமயங்களும் சில அசத்தியமயங்களுமாக பூர்வ படைப்பில் எப்படிப்பட்ட கர்மங்களை அடைந்தனவோ அப்படிப்பட்ட கர்மங்களையே இந்த படைப்பிலும் அடைந்தன. பிறகு தேக எந்திரிய மனபுத்தி சிறப்புகளும் சப்த ஸ்பரிசாதி யோக்கிய வஸ்துக்களும் வேத வசனங்களை கொண்ட தேவ ரிஷி பிதுர் மனுஷ பட்சி மிருகாதிகளுக்கு பெயர்களையும் ரூபங்களையும் அறிந்து பெயர்களையும் உருவங்களையும் பிரம்மன் உண்டாக்கினான். மைத்ரேயரே, இவ்விதமாக முனிவர்களுக்கும் வசிஷ்டாதி நாமங்களை நித்தியமான வேத சப்தங்களை கொண்டே உண்டாக்கினான். ஏனெனில் வசந்தம் முதலிய ருதுகாலங்கள் தோறும் அந்தந்த காலத்துக்குரிய வாசனை முதலியவை இயல்பாகவே உண்டாவதைப் போல் கிரேதா திரேதா யுகங்களிலே அந்தந்த யுகத்திற்கான சிறப்புகள் தாமாகவே உற்பவிக்கும். இவ்விதமாக பிரம்மா கல்பாதி காலத்தில் எம்பெருமானுடைய சக்தியினாலேயே அணுப்பிரவேசித்து தூண்டப்பட்டு பிரபஞ்சங்களை அதனதன் கர்மங்களின்படியே படைத்தான். இதில் சகல படைப்புகளும் கல்பாதி கிரேத யுகத்திலும் யாகாதிகளும் அவற்றின் உபகரணங்களும் திரேதா யுகத்திலும் படைத்தான். இப்படி ஒவ்வொரு கல்பத்திலும் படைப்புகள் படைக்கப்பட்டு சிருஷ்டிகள் நடைபெற்று வரும்.